ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க வித்யா சத்யன். இன்னைக்கு நம்ம சிவம் அந்த கதையுடைய 5வது சாப்டர், அதாவது 5வது அத்தியாயத்தை பார்க்க போறோம். கதைக்கு போறதுக்கு முன்னாடி போன அத்தியாயத்தினுடைய பசில ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சு எழுதினது உஷா அவங்க. நான் சொன்ன மாதிரி அந்த என்ஜாய் ஸ்டோரிஸ் அப்படிங்கிற சேனலுடைய என்னுடைய ஒரு நெருங்கிய தோழி அவங்க வந்து ஒரே ஒரு பேர் கிரிஜாபதி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அண்டு மிஸ் திருமதி மீனாட்சி மதுசூதனன் அவங்க வந்து எல்லா பேருமே சிவனோட பேரு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பேரு ஆசுதோஷ் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருந்தாங்க. பட் இதுல ஒரு சின்ன ஒரே ஒரு கரெக்ஷன் நான் வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இவங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். அதுல ஆனந்தன், ஸ்ரீதரன் இந்த ரெண்டு பேரை தவிர மற்ற எல்லா பேருமே சிவனுடைய பேர்கள் தான். இந்த என்ஜாய் ஸ்டோரிஸ் உஷா அவங்களுடைய சேனல் லிங்கை என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் கொடுக்குறேன். நிறைய சின்ன குழந்தைங்க இருக்கிறவங்க அவங்களுடைய சேனலுக்கும் போய் சின்ன குழந்தைங்களுக்கு உண்டான கதைகளை கேட்டு ரசிக்கலாம். இன்னித்த அத்தியாயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்ன பசில் அப்படின்னு பார்த்துடலாமா? நம்ம வந்து எல்லா சிவன் கோவில்லையும் சாதாரணமா இருக்கிற விஷயம் இது. எல்லா சிவன் கோவில்லையும் சிவனுக்குன்னு தனியான நாமகரணம், that is பெயர் இருக்கும். அந்த விதத்துல தஞ்சாவூர்ல இருக்கிற பெரிய கோவில்ல இருக்கிற சிவனுடைய பெயர் என்ன? ஸோ இதுக்கு யார் வந்து முதல்ல பதில் சொல்றாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ அத்தியாயத்துக்குள்ள போலாம். இது சிவன் கதையுடைய அத்தியாயம் 5. போன அத்தியாயத்துல நம்ம என்ன நிறுத்தி இருந்தோம்? நான் தான்ப்பா அந்த தீட்சதன் சொல்லி அவர் சொல்லும் பொழுது இவனுக்கு வந்து அது ஒரு அந்த பதில் வந்து அவனை பொட்டில் அடிச்ச மாதிரி அப்படியே திகைச்சு போய் நிக்கிறான். அவரோ சிரிக்கிறாரு. அவன் வந்து ரொம்ப திணறலோட அவரை வந்து பாக்குறான். அப்போ வந்து அவர் கேட்கிறாரு, என்ன தம்பி ரொம்ப அதிர்ச்சியா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவன் வந்து ஆமா நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்போ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய எதிர்பாராத விஷயங்களை நீ சந்திக்க போற அப்படின்னு ஒரு புதிரோட அவர் வந்து பேசுறாரு. அப்போ இந்த மாதிரி புதிராவே பேசினா எப்படி அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறான். அப்போ அவரு இல்ல இல்ல பயப்படாத, நீ முதல்ல என்னோட ஆத்துக்கு வா, மற்ற விஷயங்களை நம்ம அங்க போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. உடனே அவனும் அதை அக்செப்ட் பண்ணி இதுக்கு மேல, ஏன்னா அதுக்கு மேல பில்டப் பண்றதுக்கு எதுவும் இல்லை, அந்த அவன் வந்து நடு ரோட்ல வேற நின்றுட்டு இருக்கான், அப்போ பஸ்ஸு எதுவும் கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்தினால அவன் என்ன சொல்றான், சரி வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவரோட அவங்க வீட்டுக்கு நடக்க ஆரம்பிக்கிறான். அந்த சமயத்துல நான் தெருவுல போறவங்க எல்லாரும் வந்து இவரை வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க. சில பேர் வந்து இவருடைய காலில் விழுந்தே நமஸ்காரம் பண்றாங்க.
அப்போ இவர் வந்து தன்னுடைய சுருக்கு பை, தன்னுடைய சைட்ல வச்சிருக்கிற ஒரு சுருக்கு பையிலேருந்து எல்லாருக்கும் அதுல இருந்து விபூதி எடுத்து எல்லாருக்கும் அவர் இட்டு விட்டுட்டு இருக்காரு. இப்ப நம்ம நார்மலா வந்து போனோம்னா இந்த மடாதிபதிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆசீர்வாதம் வேற அவர் பண்ணிக்கிட்டே வராரு. அவனுக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கே ரொம்ப வியப்பா இருக்கு. அது வந்து இது மாதிரி எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த ஊரோட பிரதான கோவில், that is அந்த மரகதலிங்கபுரம் அந்த கோவில், அந்த சுவாமியோட வந்துடுறாரு. அந்த கோவிலும் வந்துடுது. அந்த கோவில் நம்ம நார்மலா ரெட் அண்ட் ஒயிட் தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் அழகா பெயிண்ட் எல்லாம் பண்ணியிருக்கு. நிறைய புறாக்கள், நம்ம நார்மலாவே கோவில்ல வந்து அந்த கோபுரங்கள்ல புறாக்கள் வந்து தங்குறது நம்ம தெரியும். அதே மாதிரி புறாக்கள்லாம் நிறைய புறாக்கள் இருக்கு. இந்த கோவிலுடைய சுற்று சுவர் 4 மூலையிலையும் 4 நந்தி, பாக்குறதுக்கே நிஜமான நந்தி அங்க வந்து காலை மடக்கி உக்காந்துருக்க மாதிரி அவ்வளோ அழகா அவ்வளோ தத்ரூபமா இருக்கு. அவன் அதை எல்லாத்தையும் ஒரு பிரமிப்போட பார்த்துக்கிட்டே அவன் வந்து அந்த கோவிலை வந்து கடக்கும் பொழுது அவரே ஆரம்பிக்கிறாரு, இது வந்து அந்த காலத்து கோவில் அப்படின்னு சொல்லும் பொழுதே, அந்த காலத்து கோவில்னா சோழர் கட்டினதா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லப்பா அதுக்கும் முந்தின வருஷம், அதுக்கும் முன்னாடி அப்படின்னும் பொழுது என்ன ஒரு 1000 வருஷம் இருக்குமா அப்படின்னும் பொழுது, அப்ப சொச்சம் அப்படின்னு அவர் திரும்பி கேட்கிறாரு. அப்ப என்ன ஒரு 1100 வருஷம் இருக்குமா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இல்லப்பா திருவள்ளுவருடைய காலத்தது கிட்டத்தட்ட 2050 வருஷங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இவனுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அடே அப்பா அப்படியா அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப அசந்து போய் சொல்லும் பொழுது அப்போ அவர் கூடவே ஒரு இது சொல்றாரு, ஆமா இந்த கோவிலை யார் கட்டினதுன்னு தெரியுமா அப்படின்னும் பொழுது இவன் சொல்றான், ஆமா அப்போ அந்த காலத்துல எந்த ராஜா இருந்தாரோ அவர் கட்டியிருப்பாரு அப்படின்னும் பொழுது இவர் அதான் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப பின்ன யாரு அப்படின்னா நான் சொன்னா நீ சிரிப்ப அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சிரிப்பேனா? ஆமாப்பா, இது வந்து இந்த கோவிலை கட்டினது வந்து அந்த இந்திரனே தன்னுடைய தேவர்கள் கூட்டத்தோட வந்து கல்லும் மண்ணும் சுமந்து கட்டின கோவில் அப்படின்னு நான் சொன்னேன்னா நீ நம்பாம சிரிக்க தானே போற. அதுவும் இந்த காலத்து எல்லா யங்ஸ்டர்ஸும் அப்படித்தானே இருக்கீங்க, ஒரு நம்பிக்கையே இல்லாம அப்படின்னு சொல்லும் பொழுது அதை ஆமோதிக்கிற விதத்துல அவன் வந்து சிரிக்கிறான், நிஜமாலுமே சிரிக்கிறான். அப்ப இவர் வந்து சொல்றாரு, பத்தியா நான் நீ சிரிப்பேன்னு நான் சொன்னேன் அதே மாதிரி சிரிச்சுட்டா பாரு அப்படின்னும் பொழுது அவன் சொல்றான், வாஸ்தவம் தான் இல்லைன்னா, அதாவது என்ன சொல்றான் அப்படின்னா, நமக்கு வந்து இந்திரன் இதெல்லாம் வந்து நிஜமான்னு கேட்கறதுக்கு வந்து இந்திரனா வரப்போறான், இந்த மாதிரி ரொம்ப பழசா இருக்கிற கட்டடங்கள் வந்து கண்ணுல பட்டுதுன்னா நம்ம கற்பனையா யாரோட பேரை வேணும்னாலும் நம்ம சொல்லலாமே அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்றான். அப்போ நான் கூட பூர்வ ஜென்மத்துல இந்த கோவிலை கட்டினேன்னு அடிச்சும் விடலாமே அப்படின்னு அவன் தன்னை இன்க்ளூட் பண்ணிக்கிறான். அப்போ கூடவே சொல்றான், சாமி பேர்ல நம்ம எவ்வளவு புழுகினாலும், that is எவ்வளவு பொய் சொன்னாலும் நம்புறதுக்கு தான் இந்த மண்ணுல ஒரு கூட்டமே இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கேள்வியும் கேட்கிறான். அவன் இப்படி பேசினதுக்கு இவர் வந்து என்னை கோச்சுப்பாரு, என்ன ரொம்ப ஏதாவது சொல்ல போறாரு அப்படின்னு அவன் நினைக்கும் பொழுது அவரோ என்ன சொல்றாருன்னா, ஆமா தம்பி உண்மைதான், நீ தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னோட வாயிலேயே வந்துடுத்து, அது பத்தியா பலே அப்படிங்கிறாரு. அவனுக்கு அப்படியே பகீர்னு ரொம்ப ஷாக்கா தூக்கி வாரி போடுது. அப்படியே வெறிக்கிறான். அவர் அப்படியே இதுவா பார்த்துட்டு இருக்கான். அப்போ அந்த கோவில் இருக்கிற அக்ரஹார தெரு, that is அக்ரஹாரம்னா நமக்கு தெரியும் இல்லையா, அந்த பிராமின்ஸ் இருக்கிற தெருவை தான் அக்ரஹார தெருன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் நார்மலா. அந்த மாதிரி இந்த கோவிலை ஒட்டி இருக்கிற அக்ரஹார தெருவுல தான் அவர் வீடும் இருக்க, அவரோட வீட்டு வாசலும் வந்துடுது. எல்லாரும் வந்து பக்கத்துல நின்று அவங்கவுங்க வீட்டுல இருந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் வந்து அந்த பகீர்னு அந்த ஒரு ஷாக் அவனுக்கு அதை கலையாமலேயே அவர் வீட்டு வாசல்ல வந்து அவர் அப்படியே வெறிச்சு பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கான். அப்போ இவர் வந்து என்ன பாக்குற, இந்த பதில நீ எதிரே பார்க்கல இல்லையா, உள்ள வா, நம்ம ஆறு அமரா உக்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி அவர் கூட்டிட்டு போறாரு. உள்ள போனா அது அந்த அவர் அந்த காலத்து வீடா இருக்கு. நிறைய மரத்தாலான விஷயங்கள் தான் அந்த இதுலயே இருக்கு. ஈவன் நம்ம அந்த காலத்து வீட்டுல வந்து ஷெல்ஃப்லாம் கூட நம்ம பார்த்தோம்னா அந்த வால்லயே ஷெல்ஃப்லாம் இது பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம எல்லாமே மரத்தாலேயே இருக்கு. அண்ட் அங்கங்க பெற பெறையா நம்ம இந்த விளக்கு வைப்போம் இல்லையா வாசல்ல கரெக்டா திண்ணை பக்கத்துல, அந்த மாதிரி பெற பெறையா இருக்கு. அந்த பெறையில வந்து நிறைய புக்ஸ் இருக்கு, ஏட்டுக்கட்டுங்க இருக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. கேஸ் அடுப்பெல்லாம் இல்லாம ஒரு விறகு அடுப்பு இருக்கு. சைட்ல பார்த்தா அதாவது மண் அடுப்பு, அதாவது தான் நம்ம நார்மலா விறகு அடுப்புன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ சைட்ல வந்து விறகெல்லாம் குமிஞ்சி கிடக்கு, கடப்பா கல்லால தான் கீழே தரையெல்லாம் ஆயிருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பழங்காலத்து விஷயங்களாவே அவனுக்கு வந்து கண்ணில் தென்படுது. அந்த வீட்டுல போனா போறதுங்கிற மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு டியூப் லைட் மாத்திரம் எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு டேபிள் ஃபேன் இருக்கு. அதுவும் அந்த வீட்டுக்குள்ள அந்த டேபிள் ஃபேனுக்கு அவசியமே இல்லாத மாதிரி கொஞ்சம் குளிர்ச்சியாவே இருக்கு. மர நாற்காலிகள் தான் இருக்கு. இதையெல்லாம் வந்து அவன் பார்த்துக்கிட்டே வரான். அந்த தீட்சிதர் வந்து கட்டில்ல வந்து உக்காந்துட்டு அவனை ராஜநாராயணன் வந்து அங்க இருக்கிற ஒரு மர நாற்காலியில உட்கார சொல்றாரு. அவனும் thanks அப்படின்னு சொல்லிட்டு உக்காடுறான். அவர் வந்து பேச ஆரம்பிக்கும் பொழுது கரெக்டா கோவில் மணி சத்தம் கேக்குது. ஓ, சாயங்கால பூஜை, that is சாயரட்ச பூஜை ஆறுது, அதனாலதான் மணி சத்தம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சில நொடிகள் கண்ணை மூடி தியானிக்கவும் செய்யறாரு. அவன் முகத்துல வந்து ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான ஆச்சரியம், ஒரு விதமான சந்தோஷம்.
எல்லாம் கலந்த உணர்வா அவனுடைய முகத்துல இருக்கு. அப்போ தீக்ஷதர் கேட்கிறார், இன்னைக்கு இங்க தங்கலாம் தானே அப்படின்னு கேட்கும் பொழுது அவன் உடனே அவன் பதில் சொல்றான், உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா எனக்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அவர், எனக்கு என்னப்பா சிரமம், உனக்கு தான் சௌகரியமா இருக்குமோ இல்லையோ அப்படின்னும் பொழுது அவன் முதல்ல ஆரம்பிச்சான் இல்லையா, நான் வந்து நடு ரோட்ல இருக்க, இப்ப நீங்க மாத்திரம் கூட்டின்னு வரல அப்படின்னா நான் அந்த மண் ரோட்டு புளிய மரத்தடியில தானே இருந்திருப்பேன், அதை ஒப்பிடும் பொழுது இது வந்து எவ்வளோ பரம சௌக்கியமா இருக்குமே அப்படின்னு சொல்லும் பொழுது சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு உடனேவே அவர் கேள்வி கேட்கிறாரு. ஆமா, உன்னோட அத்தை ஆத்துல தங்கறதுக்கு உனக்கு மனசு ஆத்துல இடம் தரலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ அவர் வந்து அந்த ஒரு மௌனமா பேசாமையே இருக்கான். அந்த கேள்விக்கு அவர் பதிலே சொல்லாம அந்த மௌனம் வந்து சரி அப்படிங்கிற ஒரு பாவனையை தான் கொடுக்குது. இவரும் ஆமா நான் நினைச்சேன் இது அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு யூகத்துலதான் கேட்டேன், அது மாதிரியே நீயும் ஆமாங்கிற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இவன் கேக்குறான், அது இருக்கட்டும், நீங்க வந்து என்னை பத்தி வேற என்னெல்லாமோ பேசியிருக்கேள் போல இருக்கே, ஏன்னா அவங்க இதுவானாங்க இல்லையா, அத்தை அத்திம்பேர் இது மாதிரி சொல்றாங்கன்னு சொல்லி சில விஷயங்கள் தீட்சிதர் சொன்னாருங்கிற இது, ஏன்னா உனக்கும் அவளுக்கும் இது இல்லை, உன்னை பத்தி நிறைய அற்புதமான விஷயங்கள் அதுல நான் பார்த்தேன்னு சொல்லி சொல்றாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து இப்போ அவன் இங்க குறிப்பிடுறான், இது மாதிரி என்னை பத்தி வேற ஏதாவது விஷயங்கள் கூட பேசியிருக்கீங்க போல இருக்கே அப்படின்னும் பொழுது அவர் சொல்றாரு, அது நான் சொல்லலப்பா, இந்த கோவிலுடைய ஏட்டுக்கட்டு சொல்றது அப்படின்னு சொல்லும் பொழுது, கோவிலோட ஏட்டுக்கட்டா அப்படின்னு அவன் ரொம்ப இதுவா கேட்கிறான். ஆமாப்பா, இந்த கோவிலை வந்து நாங்க சமீபத்துல புனருதாரணம், that is அந்த கோவிலை பெயிண்ட் பண்ணி எல்லா அந்த அழுக்கெல்லாம் கிளீன் பண்ணி பெயிண்ட் பண்ணி அப்படி எல்லாம் பண்றதுக்கு பேர் தானே அந்த மாதிரியான புனர் உதாரணம் சொல்றோம் நம்ம. அந்த புனருதாரணம் வந்து நாங்க பண்ணும் பொழுது எங்களுக்கு வந்து ஒரு பெட்டி கிடைச்சது, ஒரு மரப்பெட்டி கிடைச்சது. அதுல வந்து நாடி ஜோதிடம் தொடர்பான நிறைய ஏட்டுக்கட்டுகள் வந்து அதுல இருந்தது. அதுதான் இதெல்லாமா, அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் என்னை பத்தி பேசியிருக்கீங்களான்னு கேட்கும் பொழுது, இல்ல இல்ல இது வேற, அது கோவில்ல இருக்கிற ஏட்டுக்கட்டுகள், அப்படி வந்து அதுல வந்து சில குறிப்புகளும் இருந்தது அப்படின்னும் பொழுது, குறிப்புகளா அப்படின்னு அவன் கேட்கிறான். ஆமா, இத்தனாம் தேதி கோவிலுக்கு புனருதாரணம் நடக்கும், அப்போ அந்த ஏடுகள் வந்து கண்டறியப்படும், அதை தொடர்ந்து பல அதிசயமான விஷயங்கள் இந்த ஊர் சந்திக்கும் அப்படிங்கிற குறிப்பு அதுல இருந்தது அப்படின்னும் பொழுது இவன் உடனே இவனுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையே, அதென்ன இது ஒரு புதுவிதமான புழுகா இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, அவசரப்பட்டு எல்லாத்தையுமே புழுகுன்னு சொல்லிடாத, ஏடு ஒன்றும் இந்த நாளத்துல வந்து இருக்கிற வார பத்திரிக்கை மாச பத்திரிக்கையான மாதிரி கற்பனை சரக்கு கிடையாது, அவை எல்லாமே ரிஷிகளால எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது இவன் வந்து சரி ஓகே, இது எந்த ரிஷியால எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அப்போ இதை நான் வார்த்தையில சொல்றதுக்கு பதிலாக ஏட்டையே உன்கிட்ட காமிச்சிடுறேனே அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் ஓகே அது இன்னும் கொஞ்சம் பெட்டர் தான் அப்படின்னும் பொழுது, அப்ப நீ அது வரைக்கும் ரெஸ்டடு, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் எழுந்துக்கிறாரு. இப்பதானே வெளியில இருந்து வந்தேன், இப்ப திரும்ப வெளியில போகணுமா அப்படின்னு அவன் கேட்கும்பொழுது அவர் வந்து கொஞ்சம் மர்மமா சிரிக்கிறாரு.
அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம எழுந்து விறுவிறுன்ட்டு சமையக்கட்டுக்குள்ள போறாரு. அங்க போயிட்டு அந்த சமையல் மேடை மேல ஒரு சின்ன கிண்ணத்துல வந்து சாதம் இருக்கு. அவங்க வீட்டு அந்த உரியில வந்து தயிர் இருக்கு. ரெண்டுத்தையும் போட்டு நல்லா தயிர் சாதமா அதை வந்து பிசைஞ்சு ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ்ல அதை எடுத்துக்கிட்டு வெளியில வராரு. அப்ப இவன் கேட்குறான், என்ன நம்பி தனியா விட்டுட்டு போறேலா அப்படின்னு அவன் கேட்கும் பொழுது, நீ களவாணியா இருந்தா நான் கவலைப்படுவேன், ஆனா நீ தான் களவு போனதை கண்டுபிடிக்க வந்தவனாச்சே அப்படின்னு சொல்லி ஒரு பூடகமான ஒரு பதில கொடுக்குறாரு. அவன் வந்து அந்த பதில்ல மீண்டும் அதாவது திரும்பவும் குழம்பி போறான். இவர் யாரு, இவர் பேசுறதெல்லாம் எதுல சேர்த்துக்கிறது, இது வந்து இது என்னன்னு எடுத்துக்கிறதுங்கிற மாதிரி அவனுக்கு ரொம்ப யோசனையா இருக்கு. அப்போ உடனே அவரு கூடவே சொல்றாரு, இல்லப்பா இந்த வீடு எப்பவுமே திறந்துதான் இருக்கும், தீட்சிதர் வீட்டுல திருடுறதுக்கு என்ன இருக்கும், வெறும் வேத இதுதானே இருக்கும், வேத புக்ஸ் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஜஸ்ட் அந்த ஒரு சின்ன பதிலையும் சொல்றாரு. ஆனா அவனுக்கு அது புரியவே இல்லை. ஆனா அவரோ போயிட்டாரு. இவன் கொஞ்ச நேரம் அந்த நாற்காலியில உக்காந்து இருக்கான், அந்த மர நாற்காலியில. வெளியேயும் அந்த லேசா இருட்ட தொடங்குது. அவனுக்கு அந்த ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்லாம் கொஞ்சம் கசகசன்னு இருக்குன்னு சொல்லிட்டு போய் நேரா போய் பெட்டியை திறந்து ஒரு வேஷ்டி ஜிப்பாவை எடுத்து ட்ரெஸ் மாத்திக்கிறான். அந்த வீட்டில் வந்து ரேடியோ, டிவி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவனுக்கு ரொம்ப போர் அடிக்குது. சரி புக்ஸ் ஏதாவது படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குறான். எல்லாமே தமிழ் புக்ஸாக இருக்குது, அதுவும் ஆன்மீக புக்ஸாக இருக்குது. ஒன்றுத்துல பார்த்தா திருவாசகம், திருமந்திரம்னு இருக்குது, ஆச்சார கோவை அப்படிலாம் இருக்குது. அவன் படிக்கிற மாதிரியான ஒரு இங்கிலீஷ் புக்ஸ் ஒன்று கூட
அங்கே இல்லை. அவனுக்கு ரொம்ப போர் அடிக்குது. ஸோ வீட்டை விட்டு வெளியில் வரான். ரெண்டு சைடும் அழகாக சூப்பராக மல்லிகைப்பூ பூத்து அது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அவன் வீட்டு வாசலுக்கு வரும்பொழுது பக்கத்து வீட்டில் யாரோ ஒரு வயலின் வேறு சாதகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஆனால் அது ரொம்ப கர்ண கொடூரமான ஒரு சவுண்டை கொடுக்கறது. அவனுக்கு வந்து அது ஒரு எரிச்சலாக தான் இருக்குது. சுற்றி நாலா பக்கமும் பார்க்குறான், எல்லாமே அக்ரகாரத்து வீடுகள் இல்லையா? ஸோ அந்த தெருவுடைய கார்னரில் தான் அந்த கோவில் இருக்குது. அந்த கோவிலுடைய கோபுரமும் இங்கேருந்து பார்க்கும்பொழுது தெரியுது. நிறைய பேர் போயிட்டும் வந்துட்டும் இருக்காங்க. அது வந்து அவனுக்கு வந்து ஒரு க்யூரியாசிட்டி, ஒரு ஆவலாதியை ஏற்படுத்துது.
சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா, வீட்டு வாசலை வந்து கொஞ்சம் ஒரு கழிச்சு சாத்திட்டு கோவிலை பார்த்து நடக்க ஆரம்பிக்கிறான். அப்போது இட்டமுடன் பாலகனும் அட்டமி நாளிதழே ஆதித்தன் வானம் விட்டகன்ற வேளையில் கிட்டே வருவானே, வருபவன் வசத்திலே பெருமானும் வசப்படுவானே அப்படின்னு அவன் காதில் யாரோ எங்கேயோ படிக்கிற மாதிரியான அந்த பாடல் வரிகள் வந்து அவனுக்கு கேட்குது. இப்போ இது யார் படித்தா அப்படிங்கிற மனசுக்குள்ள ஒரு கேள்வியோடையே அவன் வந்து கோவிலை பார்த்து நடக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் அவனுக்கு அப்போ அது தெரியாது, அவன் வந்து ஒரு பெரிய சாதனை பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அப்போது அவனுக்கு தெரியலை. அவன் வந்து கரெக்டாக கோவிலில் போகும்பொழுதே கோவில் வாசலில் இவனும் இவனுடைய அத்தை பொண்ணு பாரதியும் ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிறாங்க. அவள் ஒரு பூ கூடையோட கோவிலுக்கு வந்திருக்கா, ரெண்டு பேரும் இது இடிச்சுக்கிறாங்க. அது வந்து அவனுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்குது. ஸோ இதோட இங்கே வந்து அத்தியாயம் 5 நிறைவடைகிறது. இந்த மித்தாலஜி நான் எப்போ வழக்கமாக சொல்கிறது தான், இந்த மித்தாலஜி ஸ்டோரி பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு தம்ஸ்அப்பும் எனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். இதே மாதிரி பல நல்ல கதைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு. ஸோ நம்ம மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். இந்த அத்தியாயத்தினுடைய பசிலையும் யார் முதல்ல கண்டுபிடிக்கிறீங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.